அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கான ஜூன் 2024 கோச்சார பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகை வரிசையில் இப்போ தனுசு ராசிக்கு ஜூன் மாதம் 2024 எப்படி இருக்க போகுதுன்றதை சுருக்கமாக பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகநிலைகள் மூன்றாம் இடத்துல சனி இருக்கிறார். ஜூன் 20க்கு மேலே சனி பகவான் வக்ரமான நிலையில் இருப்பார். மூன்றாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருப்பது ஒரு சில நன்மைகளை கண்டிப்பாக அளிக்கவே காத்துக்கிருக்கு. உங்களுடைய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதனால நீங்கள் துணிகர முடிவுகளையும் எடுக்க தயாராக இருப்பீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும். நான்காம் இடத்துல சந்திரன் மற்றும் ராகு சேர்ந்து இருக்கிறார்கள். சந்திரன் ராகு இணைந்து நான்காம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு உங்களுடைய வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறிய தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் அதன் தடைகளை மீறி நீங்கள் மேற்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். அது மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் குரு உங்களுடைய ராசிநாதன் மறைந்திருக்கிறார். இது ஒரு வகையில் தர்ம கர்மாதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. குரு மறைவது சில இடத்துல வந்து கொஞ்சம் பயமாக இருந்தாலும் உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் கவசம் போல் இருந்து உங்களை காப்பாற்றும். ஏழாம் இடத்துல உங்களுக்கு சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் அனைவரும் இருக்கிறார்கள். அதனால் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கை துணை விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷம், கண்டிப்பாக சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறும். அந்யோன்யம், கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்யோன்யம் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் 10ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். அதனால் தொழில் செய்கிற இடத்துல நல்ல மேன்மை இருக்கும். பதவி உயர்வு போன்ற சந்தோஷமான விஷயங்கள் கண்டிப்பாக ஈடேறும். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதனால் தொழில் ஸ்தானத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு தொழிலில் இத்தனை காலமாக இருந்து வந்த குழப்பங்கள் விலகி ஒரு பிடிப்பும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். சுருக்கமாக சொல்ல போகிறோன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 2024 சில தேவையற்ற பயணங்கள் ஏற்படலாம். நீங்கள் அனைத்து பயணங்களையும் மேற்கொள்ளாமல் எதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அவசியமோ அது சம்மந்தப்பட்ட பயணங்களை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு சமூகத்தில் உயரிய அந்தஸ்தில் இருப்பவர்களுடைய அனுகூலமும் அவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். அஞ்சாம் இடத்தில் இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு அதற்கு உதவி செய்வார். அதற்கான தருணங்களும் ஏற்படும். அதனால் வந்து உயரிய மனிதர்களுடைய அவர்களுடைய அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
சுருக்கமாக சொல்ல போனோம்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் 2024 பல நன்மைகளையும் ஒரு சில இடத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதலீடு செலவு செய்யும் பொழுது வீடு மனை வாங்கும் பொழுதும் 1க்கு 2 வாட்டி யோசித்து பண்ணுங்கள். ஏன்னா சந்திரன் ராகு சேர்த்து அங்கே இருக்கிறார். அது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ் இந்த காலகட்டத்தில். அதனால் முதலீடு செய்யும் பொழுது பார்த்து செய்யுங்கள். வீடு வாங்குவதோ மனை வாங்குவதோ சொத்துக்கள் வில்லங்கம் இல்லாமல் இருக்கிறதா என்பதை 1க்கு 2 முறை நீங்கள் உறுதி செய்துவிட்டு செய்யுங்கள். ஏன்னா சந்திரன் ராகு அங்கே இருக்காங்க, அதுக்காக அதை சொல்கிறேன். 5ஆம் இடத்துல செவ்வாய் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உயரிய சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும் நபர்கள் உங்கள் தொடர்புக்கு வருவார்கள். அதனால் அவங்களுடைய அந்த நட்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுதான் ரெண்டாவது. மூணாவது, உங்களுடைய கேது அதாவது 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கும். நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். கடைசியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன். வாழ்க்கை துணை விஷயத்தில் நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. இதனால் குழந்தைகள் வழியில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். அவர்கள் வெளிநாடு வெளி மாநிலம் படிக்கச் சென்றாலும் நீங்கள் தைரியமாக அவர்களை அனுப்பலாம். அவர்கள் கண்டிப்பாக வெற்றியுடன் திரும்பி வருவார்கள். சுருக்கமாக சொல்ல போனோம்னா தனுசு ராசிக்கு ஜூன் மாதம் 2024 ஒரு ஜூன் 20க்கு மேலே எல்லாமே நல்லதே நடக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த கடைசி 10 நாட்கள் ரொம்பவே மிகவும் சிறப்பாகவே இருக்கிறது. நன்றி, வணக்கம்.